ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
உலகம் முழுவதும் உள்ள மருந்து டிவி நேயர்களே, அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியிலே மருத்துவம், சோதிடம், ஆன்மீகம் என்று அனைத்து பகுதிகளிலேயும் பிரித்து நாம் பல நிகழ்ச்சிகளை பார்த்து வருகின்றோம். இன்று கதம்பம் என்று சொல்லுவார்கள். பூக்களிலே பல பூக்களை ஒன்றாக சேர்த்து மாலையாக கோர்த்து அதை கதம்பம் என்று பெயர் சொல்வார்கள். தலைக்கு சூட்டி கொள்வதற்கும் சரி, இறைவனுக்கு சூடுவதற்கும் சரி, அந்த கதம்ப மாலை பல வண்ணங்களை கொண்டு அழகாக இருக்கும். அந்த கதம்ப மாலையிலே சேர்க்கக்கூடிய ஒரு மூலிகையை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். கதம்பத்திலே இந்த மூலிகையை இணைத்து கட்டுவது வழக்கம். இது மிக்க நறுமணம் உடையது. அரோமா என்று சொல்லக்கூடிய மணமே மருந்து என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த மாசிப்பத்திரி என்று தமிழிலே சொல்லக்கூடிய அர்டிமீசியா வல்கேர் என்று சொல்லக்கூடிய தாவர பெயரை பெற்றிருக்கக்கூடியது மாசிப்பத்திரி என்று இதற்கு பெயர். சாம்பிராணி செடி என்று கூட இதற்கு சொல்லுவது வழக்கம். இது துளசியை போல மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஒரு ஸ்டிமுலண்ட் என்று சொல்லக்கூடிய உள் உறுப்புகளை தூண்டச் செய்யும் மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. உள் உறுப்புகள் என்று சொல்லுகின்ற பொழுது எண்டோக்ரைன் என்று சொல்லுகின்ற சுரப்பிகள் சரியான வகையிலே வேலை செய்யாத நிலையிலே அவற்றை தூண்டுவதற்கு இதனுடைய இலை தீநீர் நமக்கு மருந்தாகி பயன் தருகிறது. வெர்மிஃபியூஜ் என்று சொல்லக்கூடிய வகையிலே பூச்சிக்கொல்லியாக, புழுக்கொல்லியாக இது பயன் தருகிறது. இதனுடைய இலைகளை அரைத்து விழுதாக்கி நெற்றியின் மேலே பற்றாக போட்டு வைக்கின்ற பொழுது காய்ச்சல் தணிகிறது, கடுமையான தலைவலி என்பது குறைகிறது. இதனுடைய இலைகளை காய வைத்து நாம் புகையாக வீட்டிலே போடுகின்ற பொழுது இது ஒரு மஸ்கிட்டோ ரிப்பல்லண்ட் என்று சொல்லுகின்ற வகையிலே கொசுக்களை வெளித்தள்ளக்கூடியதாக, கொசுக்களை போக்கக்கூடியதாக, அது மட்டுமல்லாமல் இன்செக்டிசைடு என்கின்ற வகையிலே கண்ணுக்கு தெரியாத பூச்சிகளை, கிருமிகளை வீட்டை விட்டு அகற்றக்கூடிய ஒரு புகையாக இது விளங்குகிறது. இதனுடைய புகையை அக்குபஞ்சர் என்கின்ற மருத்துவ முறையிலே பயன்படுத்துவார்கள். இதனுடைய இலையை காய வைத்து சுருட்டு போல சுருட்டி அதை நெருப்பிலிட்டு புகைத்து அந்த புகையை அக்குபஞ்சர் பின் என்று சொல்லுகின்ற ஊசி இட்ட இடத்தின் மேலே அதனுடைய புகையை காண்பிப்பார்கள். அதனுடைய மருத்துவ குணம் இரட்டிப்பாக ஏற்படுவதற்கு இதை மாக்சிபூஷன் என்கின்ற வகையிலே பயன்படுத்துவார்கள். மாக்சிபூஷன் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த மாசிப்பத்தினுடைய புகையை அந்த ஊசிகளின் மேல் படுவது போல செய்வது என்பது மாக்சிபூஷன் என்று பொருளாகும். இது ஒரு ஹெமோஸ்டாட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இதனுடைய இலைகளை அரைத்து த வூண்ட்ஸ், கட்ஸ் என்று சொல்லக்கூடிய அடிப்பட்ட காயங்கள், வெட்டுப்பட்ட காயங்கள் இவற்றின் மேலே போட்டு வருவதனாலே வெகு சீக்கிரத்திலே அந்த காயங்களை ஆற்றக்கூடிய வல்லமை உடையதாக திகழ்கிறது. இதை ஒரு அரை பிடி எடுத்து தீநீராக நாம் வைத்து பருகுகின்ற பொழுது, சாதாரணமாக பனை வெல்லமோ தேனோ சேர்த்து தீநீராக பருகுகின்ற பொழுது இதயத்துக்கு பலம் தரக்கூடியதாக, குறிப்பாக த ஹைப்பர் டென்ஷன் என்று சொல்லக்கூடிய உயர் இரத்த அழுத்தத்தை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. இதனுடைய இலைகளும் சரி, இதனுடைய பூக்களும் சரி, இவற்றையும் நாம் பயன்படுத்தலாம். மருந்தாக பயன்படுத்துகின்ற பொழுது இதய நோய்களுக்கு இதமான மருந்தாகி இரத்த ஓட்டத்தை சரி செய்யக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. மூளைக்கு சுறுசுறுப்பை தரக்கூடிய ஒரு மெமரி பூஸ்டர் என்கின்ற வகையிலே மூளையின் நரம்புகளுக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. ஒரு எமனகோக் என்கின்ற வகையிலே மாத விலக்கு ஆகாத நிலையிலே த இர்ரெகுலர் மென்ஸ்ட்ரேஷன் என்று சொல்லுகின்ற பொழுது, முறையற்ற மாதவிலக்கு என்கின்ற பொழுது, இது மாத விலக்கை தூண்டக்கூடிய ஒரு தீநீராக பெண்களுக்கு பயன் தந்து த ரெகுலர் மென்ஸ்ட்ரேஷன் என்று சொல்லக்கூடிய முறையான மாதவிலக்கை கொண்டு வருகிறது. அதோடு கூட மைல்டு செடேட்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தை இது பெற்றிருப்பதனாலே இதனுடைய இலைகளை ஒரு பிடி எடுத்து தலையணைக்கு கீழாக வைத்து கொண்டு படுக்கின்ற பொழுது ஒரு மைல்டு செடேட்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தை தந்து தூக்கத்தை வரவழைக்கக்கூடியதாக, மனதுக்கு இதமான நிலையை தரக்கூடியதாக இது திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் இது நுரையீரலை பற்றிய நோய்களை, சளி, இருமல், எப்படி துளசி, வெற்றிலை, கற்பூரவல்லி நமக்கு பயன் தருகிறதோ அதுபோல நுரையீரலை பற்றிய தொற்றுக்களை போக்கக்கூடியதாக ஒரு எக்ஸ்பெக்டோர் என்று சொல்லக்கூடிய சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒரு டானிக்காக இந்த தீநீர் நமக்கு பயன் தருகிறது. அதோடு மட்டுமல்லாமல் மியூக்கோ ப்ரூலண்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், விடாத கெட்டியான சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒரு தீநீராக இது நமக்கு பயன் தருகிறது. இதை உள்ளுக்கு பயன்படுத்துவதனாலே வயிற்றில் இருக்கின்ற புண்களை ஆற்றி த இன்டைஜஷன் என்கின்ற செரிமான சீர்கேடுகளை போக்குவது மட்டுமல்லாமல் ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டு வாயு அகற்றியாக இந்த மாசிப்பத்திரி உள்மருந்தாகி பயன் தருகிறது.
த லிவர் டிசார்டர் என்று சொல்லுகின்ற பொழுது கல்லீரல், மண்ணீரல் இவற்றினுடைய துன்பங்களை போக்கக்கூடியதாக, இவற்றினுடைய வீக்கத்தை குறைக்கக்கூடியதாக, இவற்றினுடைய செயல்பாடுகளை அதிகரிக்கக்கூடிய ஸ்டிமுலட் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த மாசிப்பத்திரி தீநீர் தருகிறது. கல்லீரல், மண்ணீரல் வீக்கத்துக்கு ஒரு அருமருந்தாகிறது. ஹெர்பீஸ் என்று சொல்லக்கூடிய அக்கி புண்கள், எக்ஸிமா என்று சொல்லக்கூடிய நீர் கசுகின்ற புண்கள், ஸ்காபிஸ் என்கின்ற தாமரை வண்ண தோல் நோய்கள், இவற்றையெல்லாம் மேற்பூச்சு மருந்தாக்கி இது பயன் தருகிறது. ஹெர்பீஸ் என்று சொல்லக்கூடிய ஹெர்பஸ் சிம்ப்ளஸ் வைரஸ் என்ற ஹெச்எஸ்வி என்கின்ற தொற்றுக்கு இது ஒரு அற்புதமான உள்மருந்தாக்கி தொற்று நீக்கியாக பயன் தருகிறது என்பதையும் மறத்தல் ஆகாது. அதோடு மட்டுமல்லாமல் சிறுநீரக தாரையிலே இருக்கின்ற பிரச்சனைகளை போக்கி சிறுநீரகத்துக்கும் இது பலம் தரக்கூடியதாக திகழ்கிறது. சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற எரிச்சலை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. மூலம் என்று சொல்லக்கூடிய வகையிலே இந்த கொலைட்டிஸ் என்கக்கூடிய நிலையிலே மலக்குடலிலே இருக்கின்ற புண்களை ஆற்றக்கூடிய தன்மையுடையதாக, மைல்டு லாக்ஸேட்டிவ் என்கின்ற வகையிலே மலச்சிக்கலை போக்கி மலத்தை வெளித்தள்ளக்கூடியதாகவும் இந்த மாசிப்பத்திரி விளங்குகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, இந்த மாசிப்பத்திரி மனத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒன்று என்றாலும் எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். அன்பான நேயர்களே, இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களையும் சந்தேகங்களையும் நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி doctor Sakthi Subramani dot com மற்றும் இந்த நிகழ்ச்சியை மருந்து டிவி யூடியூபில் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தவறாமல் பாருங்கள். மீண்டும் மீண்டும் பார்த்து பயன்பெறுங்கள். மற்றவரையும் பார்க்க சொல்லி பரிந்துரை செய்யுங்கள். நாடு நலம் பெறும், ஆரோக்கியம் நிலை பெறும். நன்றி, வணக்கம்.